நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே திரளாக வந்திருக்கிற குருவானவர்கள், நிறுவன பொறுப்பாளர்கள், வாலிபர்கள், இன்னும் முன்னாள் பொறுப்பாளர், கோயிலுக்குள்ள இருக்கும் பொழுது அந்த போஜனம் கொடுக்கும் பொழுது மட்டும்தான் நான் எழுதுறேன். நான் இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு கையெழுத்து போடுற மாதிரி அதை ஒரு போட்டோ. கிரீனிங் இருக்கா? பார்க்கணுமா? பிரதம பேராயர் பொறுப்பு உதவி பிரதம பேராயராக இருக்கிற பேர் அருள் திரு அறிவர் ரூபன் மார்க் அவருடைய ஐந்தாம் தேதியிட்ட ஆணையின்படி இன்றைய நாளிலே நான் மாடரேட்டர் கமிஷனரி தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் பொறுப்பேற்றிருக்கிறேன். உங்கள் எல்லாரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. ஏற்கனவே எனக்கு சவுத் கேரளா திருமண்டலம், தட்சிண கேரளா மலை இடவக மகா இடவக அந்த பொறுப்பை ஏற்றிருக்கிறேன் என்பதை நான் உங்களுக்கு ஏன் அறிவிக்கிறேன் என்றால், ஒரு சில நேரங்களிலே அதிகமான நேரம் நான் இங்கே செலவு செய்ய முடியாமல் இருக்கும் பட்சத்திலே அதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று சொல்லி, நீங்கள் எல்லாரும் என்னுடைய ஊழியம் சிறப்பாக நடைபெற வேண்டும். உங்களுடைய ஒத்துழைப்பிலே, உங்களுடைய ஜெபத்தின் மூலமாக நாம் யாவருமாக சேர்ந்து கடவுளுடைய ராஜ்யத்தை கட்டணும். நிறைய கோயில் கட்டு கட்டி கொண்டு இருக்கிறோம், பில்டிங்ஸ் கட்ட வேண்டியதாக இருக்கிறது. அது எல்லாமே நாம் செய்யணும். கடவுளுடைய ராஜ்யத்தை கட்டணும். ஏழை எளிய மக்களுக்கு நாம் நிச்சயமாக சேவை செய்யணும். நம்ம மத்தியில் நிறைய பேர் அவங்க இருக்காங்க, அவங்களுக்கு நாம் செய்கிற சேவை நிறைய வகையில் தமிழ்நாட்டிற்கு நம்முடைய பங்கு நிறைய வகையில் இருக்கிறது. அதை நாம் அறிந்து கொள்ளணும். இப்போ சமீப நாட்களிலே தமிழ்நாடானாலும் சரி, நம்முடைய இந்திய அரசாங்கமானாலும் சரி, வாலிபருக்கென்று மிக அதிகமான ஒரு உற்சாகத்தையும் ஐயர் பாருங்க வாங்க பாபி மேல ஸ்தோத்திரம், God bless you. ஐயர்மார்களை வச்சு ஒரு போட்டோ எடுத்தாங்க வெளியில இடம் இருக்குமா? வெளியே போயிடலாம், வெளியில போய் போட்டோ எடுத்தா.